يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அருமையானவர்களே, தாய்மார்களே, கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வை நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்துவான். ஏன்னா நம்மிலே இருக்கக்கூடிய ஹயாத், உயிர் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நம்மிலே இருக்கக்கூடிய அறிவு, நாட்டம், சக்தி, பார்க்கிற தன்மை, பேசுகிற தன்மை, கேட்கிற தன்மை எல்லாமும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இப்போது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகள் இது அல்லாஹ் தந்தது. நாம் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், நகைகள் அல்லாஹ் தந்தது. நாம் வசிக்கக்கூடிய வீடு, வாகனம், பிள்ளைகள் அல்லாஹ் தந்தது. இப்படியாக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய எதுவுமே நாம உண்டாக்கி கொண்டது இல்லை, நாம சொந்தமாக்கி கொண்டது இல்லை, எல்லாமும் அல்லாஹ் தந்ததுதான் நண்பர்களே. அப்படிப்பட்ட அல்லாஹுவை நாம் சந்தோஷப்படுத்துவோமையானால், அவனை மகிழ்ச்சி அடைய செய்வோமையானால், பதிலுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்துவான். அதான யதார்த்தம். உங்க புள்ள நீங்க சொல்றதையெல்லாம் கேட்கிறான். காலையிலேருந்து 10 தடவை கடைக்கு போக சொன்னீங்க, எந்த மறுப்பும் இல்லாம கடைக்கு போயிட்டு வந்தான். அங்க போட்டு சொன்னீங்க, இங்க போட்டு சொன்னீங்க, அதை செய்யு சொன்னீங்க, எல்லாத்தையும் புள்ள கரெக்டா செஞ்சிட்டான். இப்போ உங்க மனசு சொல்லுவோம், உங்க மனைவியை கூப்பிட்டு நீங்க சொல்லுவீங்க, எப்பா பிள்ளைக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும்ப்பா, காலையிலேருந்து புள்ள பம்பரமா சுத்துறான், சொன்னதை பூரா கொஞ்சம் கூட முகம் சுளிக்கிற அப்படியே கேட்டு நடக்கிறான்ப்பா, அவனுக்கு ஏதாச்சும் நம்ம வாங்கி கொடுக்கணும்ப்பா, அவனை நம்ம சந்தோஷப்படுத்தணும்ப்பா அப்படின்னு உங்க மனைவியை கூப்பிட்டு நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி உங்க பிள்ளை மகிழ்கிற வகையில் ஏதாவது ஒன்றை செய்வீர்கள். ஏன் இதை செஞ்சீங்க? உங்க பிள்ளை உங்களை சந்தோஷப்படுத்தினா, அதனால அதற்கு பிரதி உபகாரமாக நீங்கள் அவனை சந்தோஷப்படுத்துகிறீர்கள். அருமையானவர்களே, தாய்மார்களே, வாழ்க்கையிலே பின்தங்கி இருக்கக்கூடியவர்களே, பொருளாதாரத்திலே நலிவடைந்து இருக்கக்கூடியவர்களே, உடல் ரீதியாக ஆரோக்கியம் குறைவாக இருக்கக்கூடியவர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ஒரே ஒரு ஹதீஸ் போதுமாகும். இதை மட்டும் நாம் பின்பற்றி வாழ்வோமேயானால் அல்லாஹ் நமக்கும் உயர் வாழ்வு தருவான், அல்லாஹ் நமக்கும் மகிழ்ச்சியான வாழ்வு தருவான், அல்லாஹ் நமக்கும் ஆரோக்கியமான வாழ்வு தருவான், அல்லாஹ் நம்மையும் பிறர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான்.
அது என்ன ஹதீஸ்? நம்ம என்ன செஞ்சா அல்லாஹ் சந்தோஷப்படுவான்? பெரிய பாரதூரமான விஷயம் எல்லாம் கிடையாது, முடியாத விஷயமெல்லாம் கிடையாது. முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இப்பதான் நீங்க கவனமா கேட்கணும், உங்க கவனம் முழுவதும் என் பக்கம் இருக்க வேண்டும். இந்த ஒண்ணை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களை அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவான். எப்ப சந்தோஷப்படுத்துவான்? இந்த வினாடியிலிருந்து அந்த சந்தோஷம் ஆரம்பமாகிவிடும். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரை விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனுஷன் வெளியூருக்கு பயணமாகி போனான். நல்லா கவனமா கேளுங்க. வெளியூருக்கு பயணமாகி போனான். மனித நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டான். இவன் கூட யாருமே இல்லை, இவன் மட்டும்தான் தனியா போனான். வாகனத்துல ஒட்டகத்துல போறான். அந்த ஒட்டகத்துல இவனுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாமே அதுலதான் இருக்கு. ஒரு தூரமான இடத்துக்கு போன பிறகு உடல் சோர்வடைந்து விட்டது. அவன் நினைச்சான், கொஞ்ச நேரம் வாகனத்தை இங்க கட்டி போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம், தூங்குவோம், அதன் பிறகு எந்திரிச்சு போவோம்னு படுத்து தூங்கிட்டான். நல்லா தூங்கிட்டான். தூங்கி முழிச்சு பார்க்கிறான், ஒட்டகத்தை காணும். அல்லாஹு அக்பர். அந்த ஒட்டகத்துல தான் இவனுடைய உணவு இருக்கிறது, அதில் தான் இவன் குடிக்க வேண்டிய தண்ணீர் இருக்கிறது, செலவுக்கான காசு பணம் இருக்கிறது. மனித நடமாட்டமே இல்லாத மிகப்பெரிய பாலைவனம், கண்ணுக்கு எட்டுகிற தூரம் வரையிலும் யாருடைய உதவியையும் பெற முடியாத ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்துல கண் விழித்து பார்க்கிறான். ஒட்டகத்தையும் காணும், உணவையும் காணும், தண்ணீரையும் காணும், காசு பணத்தையும் காணும். எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அல்லாஹு அக்பர். அப்படியே திக்கு முக்காடி போயிட்டான். உடனே எந்திரிச்சு அந்த வாகனத்தை தேடி போறான். இந்த பக்கம் போனா காணும், இந்த பக்கம் போனா காணும், நாலாபுறமும் அலைகின்றான். எங்குமே அவனுடைய வாகனம் இல்லை. உடனே அவன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டானா, பெருமானார் சொன்னாங்க, நான் திரும்பியும் எந்த இடத்துல படுத்து தூங்குனனோ அந்த இடத்துக்கே போக போறேன். போய் அந்த இடத்துல படுத்து மௌத்தா போறது வரைக்கும் நான் தூங்க போறேன், வேற வழி இல்லை, யாருடைய உதவியும் இங்கே என்னால் பெற முடியாது, ஒரு மடக்கு தண்ணி கூட என்கிட்ட இல்லை, அதனால அந்த இடத்திலே போய் படுத்து திரும்ப நான் அப்படியே மௌத்தா போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு மனதிற்குள்ளால் சொல்லி கொண்டு அதே இடத்துல வந்து படுத்துட்டான்.
அன்பர்களே, பெருமானார் சொன்னாங்க, படுத்து தூங்கி கண் விழிக்கிறான். கண் விழிச்சு பார்த்தா அந்த காணாமல் போன அந்த ஒட்டகம் அவனுக்கு முன்னால் நிற்கிறது. அந்த ஒட்டகத்தின் மேலால் அவன் வைத்திருந்த எல்லா உணவுகளும் அப்படியே இருக்கிறது. அவன் வைத்திருந்த தண்ணீர் அப்படியே இருக்கிறது. அவன் வைத்திருந்த காசு பணம் அப்படியே இருக்கிறது. இப்ப அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சீனை நீங்க நினைச்சு பாக்குறீங்களா? அந்த இடத்துல உங்களை ஒரு ஆளா நினைச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அவனுக்கு ஆனந்தம். மிகப்பெரிய பேரானந்தம் அடைவான். இதை சொல்லிட்டு பெருமானார் சொன்னாங்க, இந்த மனுஷன் அடைகிற சந்தோஷத்தை விடவும் அல்லாஹ் ஒரு நேரத்துல சந்தோஷம் அடைகிறானா. ஒரு மனுஷனுடைய விஷயத்துல அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறானா. எந்த மனுஷன் என்ன செஞ்சா அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான்? பெருமானார் சொன்னாங்க, அவன் பாவம் செய்து கொண்டிருந்தான், தொழுகாதவனாக இருந்தான், அல்லாஹ்வை வருத்தப்படுத்தி கொண்டிருந்தான். அவனிடத்திலே இருக்கக்கூடிய எல்லாமும் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்பதை மறந்து, நான் சம்பாதிச்சேன், நான் வெளிநாட்டுக்கு போனேன், நீ எங்க வெளிநாட்டுக்கு போன? உள்ள இருக்கக்கூடிய உயிர் யார் உயிர்? உன் அறிவு யார் அறிவு? உன் பார்வை யாருடைய பார்வை? உன்னை அல்லாஹ் கூட்டிட்டு போனா வெளிநாட்டுக்கு, அல்லாஹ் உன்னைய சம்பாதிக்க வச்சான், அல்லாஹ் உனக்கு வீடு கொடுத்தான், அல்லாஹ் உனக்கு பங்களா கொடுத்தான், அல்லாஹ் உன் பிள்ளைய கட்டி கொடுக்க காசு கொடுத்தான். இதை பூரா மறந்துட்டு இவன் என்ன நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தாண்டா, நான் சம்பாதிச்சேன், நான் என்னத்துக்கு தொழுவணும், நான் உழைச்சேன், நான் பாடுபட்டேன், இந்த வீடு கட்டினேன், நான் என்னத்துக்கு அல்லாஹ்வை தொழுவணும், நான் என்னத்துக்கு அல்லாஹ் பேச்சை கேட்கணும்னு இருமாப்பிலே வாழ்ந்தான். ஆனா இப்ப அவனுக்கு உணர்வு வந்துருச்சு, ஆஹா, இது எதுவுமே நாம தேடிக்கொண்டது அல்ல, இது அல்லாஹ் கொடுத்த பிச்சை. நாம தேடிக்கொண்டதாக இருக்குமையானால் என் தம்பி என்னை விட பெரிய படிப்பு படிச்சவன், அவன் வெறும் 10,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கிறான், நான் கை நாட்டு பையன், கையெழுத்து கூட எனக்கு போட தெரியாது, எனக்கு இவ்வளவு பெரிய மாளிகை. அப்ப நல்லா விளங்குது, இது நானாக தேடிக்கொண்டது அல்ல, அல்லாஹ் எனக்கு தந்தது என்பதை உணர்ந்து அவன் திருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறான். ரப்பே, இவ்வளவு நாள் நான் ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ்ந்துட்டேன் அல்லாஹ், ஒரு நாள் கூட நான் ஃபஜ்ர் தொழுக மாட்டேன் அல்லாஹ், எனக்கு நீ ஏசி வீடு கொடுத்த அல்லாஹ், இரவெல்லாம் நீ கொடுத்த ஏசியில சுகமாக தூங்குவேன் என் மனைவி கூட, ஆனா காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு போக மாட்டேன். இப்ப நான் விளங்கிக்கிட்டேன் அல்லாஹ், இது உன்னுடைய உடமைன்னு விளங்கிக்கிட்டேன் அல்லாஹ், நான் நன்றியோட இருக்கணும் ரப்பே, நான் நன்றி கெட்டவனா இருக்கக்கூடாது ரப்பே, இன்னையிலேருந்து என் வாழ்க்கையை நான் மாத்திடுறேன் அல்லாஹ், என்ன மௌத்து எப்ப வரும்னு சொல்ல முடியாது ரப்பே, நான் இன்னையிலேருந்து என் வாழ்க்கையை மாத்திடுறேன் அல்லாஹ், இன்னையிலேருந்து நான் தொழுகையாளியா மாறிடுறேன் அல்லாஹ், பாவத்தை எல்லாம் விட்டுடுறேன் அல்லாஹ், எல்லா உறவுகளையும் வாழ போற அல்லாண்டு அவன் திருந்தி விடுவானே. ஆனால் இந்த எண்ணம் அவன் மனசுல வந்துருச்சு அப்படின்டா பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். எதை போல அந்த மனிதன் காணாமல் போன அந்த ஒட்டகமும் அவனுடைய தண்ணீரும் உணவும் கிடைத்த போது எப்படி சந்தோஷப்பட்டானோ அதை விட அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று பெருமானார் சொன்னாங்க. நண்பர்களே, அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த வினாடி இனிமேல் நான் திருந்திருவேன், இனிமேல் நான் நல்லவனா மாறிடுவேன், தொழுகையாளியாக மாறி விடுவேன் என்று நீங்கள் எண்ணம் கொண்டால் அதே வினாடி அல்லாஹ் சந்தோஷமாகிறான். அல்லாஹ் சந்தோஷமானா என்ன செய்வான்? நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்க புள்ள உங்களை சந்தோஷப்படுத்தின உடனே அவனை நீங்க சந்தோஷப்படுத்துனீங்கல்ல, இப்ப நீங்க நான் திருந்திட்டேன்னு மனசுல நீயத்து வச்சா அல்லாஹ் சந்தோஷமாகிறான். அதற்கு பிரதி உபகாரமாக அல்லாஹ் என்ன செய்வான்? உங்க வாழ்வை அல்லாஹ் சந்தோஷமாகி விடுவான், மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்கி விடுவான். எனவே இந்த ஒரு செய்தியை இங்கு இருக்கக்கூடிய இந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் அவர்களை வாழ்த்த வந்திருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் இந்த ஒரு செய்தியை நான் இன்றைய உபதேசமாக சொல்வேன். நாம் இப்போது உறுதி எடுப்போம், இனி நான் நல்லவனாக மாறுவேன். இதனால் வாழ்ந்த வாழ்க்கை என்பது வேறு, இனிமேல் என்னுடைய வாழ்க்கை மாற்றமாக இருக்கும் என்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் உறுதி எடுப்போம். அதன் பிறகு பாருங்கள் உங்களுடைய வாழ்வு எப்படி உயரப் போகிறது என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கு கபூல் செய்வானாக. இந்த வினாடியிலிருந்து நல்லவனாக மாறி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழ்வோமாக. அதன் காரணமாக அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்துவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. முதல்ல எல்லாத்தையும் கேட்டுக்கோமா, கேள்வி போட முன்னாடி பெரிய தாத்தா அப்பாட்ட கேட்டுக்கிட்டீங்களா? சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கேட்டுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நமது உத்தம திருநபியின் அத்தனை பேர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பார்ந்த உறவுகளே, இந்த திருமணம் இணைகின்ற நிக்கா நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பெரம்பலூர் மாவட்டம் ஈச்சம்பட்டி புதுப்பத்தூர் ஜமாத்து நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் மற்றும் உறவினர் நண்பர்கள், நமது பள்ளியினுடைய ஜமாத்து நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் திருத்துறைப்பூண்டி ரயில்வே தெரு ஜமாத், மஸ்ஜித் நூர் சுன்னத் வல் ஜமாத்.